அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, கோஆப்ரேட்டிவில் டிசிஎம்மில் கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் எத்தனாவது பேட்ச் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, 24th 24வது அஞ்சல் வழி கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி சேருவதற்கான விண்ணப்பம் வந்துருச்சு. ஆன்லைனில் அவைலபிள். எப்பத்துலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட டேட்டு, ஃபீஸு, யாரெல்லாம் இதுக்கு அவைல் பண்ணலாம், எல்லா டீட்டெயில்ஸும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னென்ன தகுதிகள் கொடுத்துருக்குறாங்க, யாரெல்லாம் இதுக்கு விண்ணப்பிக்கலாம், எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்கலாம். ஓகே, எந்த ஏஜு இதெல்லாம் பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும். 10th முடிச்சுட்டு 12th முடிச்சிருக்கணும். இது ஃபஸ்ட் எலிஜிபிலிட்டி. அதுக்கப்புறம் 1/5/2025க்குள்ளே அவங்களுக்கு வந்து மொத்தம் பார்த்திங்கன்னா 17 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஓகே, இது செகண்டு. தேர்ட் வந்து இந்த விண்ணப்பம் வந்து எங்கே அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, www.tncuicm அப்படின்ற வெப்சைட்டில் .com வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் வேறு என்னென்ன அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் வேணுமோ, டீட்டெயில்ஸ் வேணுமோ அது எல்லாமே அங்கே கிடைக்கும். சரி, எந்த தேதியிலேருந்து விண்ணப்பம் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 16/4/2025லேருந்து விண்ணப்பிக்கலாம். அந்த பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம், உங்களோட புகைப்படம், உங்களோட சான்றிதழ்கள், இது எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணணும், அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணிட்டு அவங்க ஒரு லிங்க் தருவாங்க, அதை அப்லோட் பண்ணணும். விண்ணப்பத்தோட கட்டணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய் தான் விண்ணப்பத்தோட கட்டணம். இது கடைசி நாள் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6/5/2025 ஈவினிங் 5:30 மணி வரையும். சரி, பயிற்சி கட்டணம்ன்றது ஒரு விஷயம் இருக்குது. விண்ணப்ப கட்டணம் 100 ரூபாய் பார்த்தோம். பயிற்சி கட்டணம் வந்து 20,850 ரூபாய். இதில் வந்து புக் ஃபீஸு, அட்மிஷன் ஃபீஸு, இது அது தனி ஸ்ப்ளிட்டப் இருக்குது. அது வந்து நீங்கள் அந்த வெப்சைட் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இல்லை லிங்க் அந்த PDF வேணுனாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதுக்கான அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 20,750 ரூபாய் வந்து கோர்ஸ் ஃபீஸு, 100 ரூபாய் அந்த விண்ணப்ப கட்டணத்தோடு சேர்த்து இந்த கோர்ஸை ஃபுல்லாக முடிச்சுட்டு வெளில வரணும்னா 20,850 ரூபாய். என்றைக்கு கோர்ஸு ஸ்டார்ட் ஆகுது, நீங்கள் என்ரோல் பண்ணிட்டீங்க, ஸ்டார்ட் ஆகுது வந்து பார்த்திங்கன்னா 9/5/2025 ஸ்டார்ட் ஆகிடும். சரிங்க, இது இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கூட கண்டிப்பாக உங்களோட 80% ஆஃப் அட்டண்டன்ஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு விடுவாங்க. இல்லைனா எக்ஸாம் எழுதுறதுல நிறைய ப்ராப்ளம் வரும். பயோமெட்ரிக் தான் உங்களுக்கு அட்டண்டன்ஸ். ஓகே, மேனுவல் அட்டண்டன்ஸ் கிடையாது. பயிற்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 640 மணி நேரம். ஓகேவா, 640 மணி நேரம்னா அதாவது வந்து ஒரு ஒரு நாளும் நீங்கள் போகிற சாட்டர்டே சண்டே வந்து பார்த்திங்கன்னா 8 hours 8 hours இருக்கிற மாதிரி வரும். டோட்டலாக 80 டேஸ் இருக்கும். ஓகே, இந்த 80 டேஸில் என்ன பண்ணுவாங்கன்னா 72 டேஸ் வந்து கிளாஸு டெஸ்ட்டு போகும். மீதி இருக்கிற 8 டேஸ் வந்து ஃபீல்டு விசிட் போகும். ஓகேவா, மீதி இருக்கிற 8 டேஸ் வந்து ஃபீல்டு விசிட் போகும்.
மொத்தம் வந்து இந்த 72 டேஸு ப்ளஸ் வந்து 8 டேஸ் வந்து ஃபீல்டு விசிட் போகும். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட்ஸ் வந்து வழக்கம் போல் வந்து 10 சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். டிசிஎம்மில் நம்ம 2 செமஸ்டர் படிக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி 2 செமஸ்டர் இருக்கும். ஓகேங்களா? 320 மணி நேரம் ஒரு செமஸ்டரும், 320 மணி நேரம் இன்னொரு செமஸ்டரும் எடுத்திருக்காங்க. ஓகே, அண்ட் then இதில் வேறு என்ன, சேம் அதே மாதிரி தான் டிசிஎம் மாதிரியே தான் நமக்கு வந்து அந்த ஜுவல் அப்ரைசல் சர்டிஃபிகேட் வந்துடும். அண்ட் then வந்து கூட்டுறவு சர்டிஃபிகேட் வந்துடும். அண்ட் then வந்து டிசிஏ முடித்த சர்டிஃபிகேட் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யார் தான் சரி இதுக்கு அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு நிறுவனங்களில் யார் பணிபுரிகிறாங்களோ, ஓகே, அவங்க வந்து அப்பாயிண்ட் டெம்ப்ரவரி பேசிஸில் இருக்கிறவங்களும் இந்த கோர்ஸுக்கு வரலாம். அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. யாரெல்லாம் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருணை அடிப்படையில் இருக்கிற இருக்கிறவங்களுக்கு வேலை கொடுத்துருப்பாங்கள்ல, அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கோர்ஸ் வந்து முடிக்கலாம். முடிச்சுட்டு அது அவங்களுக்கு இந்த கோர்ஸ் அப்ளை பண்ண முடியும். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஏதோ ஒரு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஏதோ ஒரு ரீசனுக்காக அவங்கள ரெக்ரூட் பண்ணி சங்கத்தில் வேலை செஞ்சிட்ருக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, அவங்க வந்து அவங்களோட பதவி உயர்வுக்காக இந்த கோர்ஸ் முடிக்கலாம். இந்த கோர்ஸ் முடித்தா தான் அவங்களுக்கு வந்து ப்ரமோஷன் இருக்கும். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா இந்த நியாய விலைக்கடையெல்லாம் இருக்குல்ல, ரேஷன் ஷாப்பில் வேலை செய்கிற பணியாளர்கள், கட்டுனர், அதுக்கப்புறம் பில் போடுறவங்க, அவங்களுக்கு இந்த கோர்ஸ் வந்து முடித்தாங்கன்னா பணி நிரந்தரம் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 3 கேட்டகரி பேருக்கு தான் இந்த வேலை. ஓகேவா? டெம்ப்ரவரி பேசிஸில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க தான் இந்த கோர்ஸ் படிக்க முடியும். சரி, யாரெல்லாம் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, கூட்டுறவு சங்கங்களில் வேலை செய்யாதவங்க, தனி நபர்கள் இந்த பயிற்சியில் சேர்க்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, அவங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் ஜூலையில் வரும். சரி, இந்த வீடியோலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, ஃபீஸ் டீட்டெயில்ஸ் வந்து முன்னாடியே ப்ரையராக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் then வந்து லாஸ்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கூட்டுறவுத்துறை அமைச்சரான பெரிய கருப்பன் என்ன ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்திங்கன்னா, கூடிய விரைவில் வந்து நம்மளோட வேக்கன்சிஸ் வந்து ஃபில் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் ஷாப் ரிசல்ட்ஸ்க்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ப்ரிப்பேர் பண்ணுங்கள், பண்ணிகிட்டே இருங்க. டெஃபினட்டாக exam will come quick. Okay, thank you.